அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், FAYAS HOME COOKINGில் இன்றைக்கி வந்து சூப்பரான டிஷ் பார்க்க போகிறோங்க. இது என்னென்னா ஒரு கூட்டு தாங்க. சொரைக்காவும் புடலங்காவும் வச்சு ஒரு கூட்டு பண்ண போகிறோம். இது செமையாக இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கு வந்து நான் பாசிப்பயிறு ஒரு 100 கிராம் அளவுக்கு வாங்கிட்டு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அது கூடவே நான் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கிறேன் வேக வைக்கிறதுக்காக. தண்ணி சேர்த்துட்டு அது கூட கொஞ்சம் ஆயில் சேர்த்துக்கிறேன். ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிட்டால் போதும். ஆயில் வந்து சேர்த்துட்டு இப்போ நான் வந்து ஒரு விசில் வைக்க போகிறேன். ஒரு விசில் வச்சாலே போதும். அவ்வளோதான். எனக்கு ஒரு விசில் விட்டதுக்கப்புறம் இந்த அளவுக்கு வெந்திருந்தது. சும்மா கை வச்சு மசிச்சாலே போதும், அந்தளவுக்கு வெந்திருக்கணும். அவ்வளோதான். இது கூட வந்து நான் பாதி பல்லாரி சேர்த்துருக்கேன். அது கூட ஒரு பழுத்த தக்காளி சேர்த்துட்டு காரத்துக்காக ஒரு 3 பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேன். அவ்வளோதாங்க. இப்போ வந்து இந்த சுரைக்காவையும் புடலங்காவும் இந்த மாதிரி பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். நல்லா கழுவிட்டு நம்ம வந்து அது கூடவே சேர்த்துக்கலாம். இப்போ இது கூட நான் 1/2 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துருக்கேன். 1 ஸ்பூன் அளவுக்கு சோம்பு தூள் சேர்த்துருக்கேன். 1/2 ஸ்பூன் அளவுக்கு நான் வந்து மிளகாய் தூள் சேர்த்துருக்கேன். இது கூடவே நம்ம தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். அவ்வளோதான். இது வேகிறதுக்காக கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. அவ்வளோதான். இது வந்து நல்லா வெந்து வரணும். அந்த காயெல்லாம் வேகட்டும். அந்த மசாலா ஸ்மெல்லெல்லாம் போகணும். காய் நல்லா வேகணும். வெந்ததுக்கு அப்புறம் நான் தேங்காய் வந்து 1 ஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்துருக்கேன். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. நல்லா ஒரு கொதி வந்ததுக்கு அப்புறம் நம்ம வந்து தாளிச்சிடலாம். அதுக்கு ஒரு பேனில் ஆயில் கொஞ்சம் சேர்த்துருக்கேன். ஆயில் சூடானதும் கொஞ்சம் கடுகு சேர்த்துக்கோங்க. அது கூடவே கொஞ்சம் பெருஞ்சீரகம் சேர்த்துருக்கேன். இப்போ நான் ஒரு பல்லாரி வந்து கொஞ்சம் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் கருவேப்பிலையும் சேர்த்துட்டு நல்லா வந்து பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கோங்க. அது கூடவே கொஞ்சம் காஞ்ச மிளகாய் சேர்த்துருக்கேன். நல்லா வறுத்து வந்ததுக்கப்புறம் நம்ம வந்து அது கூட சேர்த்துக்கலாம். அவ்வளோதான். நமக்கு வந்து சொரைக்காவும் புடலங்காய் கூட்டு ரெடி ஆகிடுச்சி. சூப்பராக இருக்கும். இதுக்கு வந்து அப்பளம் வச்சு சாப்பிட்லாம், கருவாடு, நெத்திலி கருவாடெலாம் வச்சு சாப்பிட்லாம். சூப்பராக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.